வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆண்களுக்கு வலது கண்ணும் பெண்களுக்கு இடது கண்ணும் துடித்தால் அதிர்ஷ்டம் வீடு தேடி வருங்க. அதே மாதிரி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு இடது கண்ணும் பெண்களுக்கு வலது கண்ணும் துடித்தால் ரொம்பவே கஷ்டம் உண்டாகுங்க. கண்டிப்பாக கவனமாக இருந்துக்கோங்க. இப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து அதை நம்பாதீங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம அந்த கண் துடிக்கிறதுக்கு முன்னாடி துடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே நம்ம டாக்டர் பார்க்குறோமே இல்லையோ, அதுக்கான பிரச்சனை என்னென்னு பார்க்குறோமே இல்லையோ, ஆனால் மெயினாக வந்துட்டு இந்த வலது கண் துடிச்சா நல்லதா கெட்டதா அப்படின்ற அந்த திங்கிங்கில் கண்டிப்பாக போயிடுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி மூட நம்பிக்கையை முடிஞ்ச வரையும் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சில பேர் சொல்லலாம், எனக்கு வந்து வலது கண் துடிக்கும் போது நெக்ஸ்ட் டே எனக்கு நல்லா ஹாப்பியாக சந்தோஷமான விஷயங்கள் நடந்ததுன்னு. அது வந்து அவங்களுடைய நேரம், சரிங்களா? சில பேருக்கு வந்து கெட்டது நடந்திருக்கலாம். அதுக்காக வந்து இவங்க சொல்கிறத அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூட நம்பிக்கையை அப்படியே பின்பற்றிட்டே வர்றதுன்றது அது நம்ப நம்பக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் உங்களுக்கு மெயினாக சொல்லிக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கண் துடிக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் கண்ணுக்கு அதிகப்படியான வேலை கொடுக்குறீங்க அப்படின்னு அர்த்தங்க, சரிங்களா? எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து அதிகமாக ஃபோன் பார்க்கலாம், அல்லது அதிகமாக லேப்டாப் பார்க்கலாம், எலக்ட்ரானிக் டிவைஸ் அதிகமாக யூஸ் பண்ணலாம், இல்லைனா ஃபுல்லாக வந்து தூங்காமல் உங்களுடைய தூக்கம் வந்து ரொம்ப கெடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் கண் வந்து ரொம்ப ட்ரை ஆகலாம், அல்லது சில நேரத்தில் ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி கூட உங்களுக்கு கண் துடிப்பு ஏற்படுத்தலாங்க, சரிங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்தோன்னே அந்த ஜாதகம் பார்க்கறலாம் விட்டுட்டு முடிஞ்ச வரையும் அந்த கண் ஏன் துடிக்குது, நீங்கள் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஃபோன் அதிகமாக பார்க்குறீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச வரையும் வந்து கண்ணுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்க. நிறைய பேர் நிறைய படிப்பாங்க. இந்த மாதிரி எனி ஒர்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப நேரம் அதாவது ரெஸ்ட் எடுத்து தூங்காமல் இருந்தாலும் மன அழுத்தம் அதிகமாயும் கண்டிப்பாக வந்து கண் இமை வந்து துடிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபோன் பார்க்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணி கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க மெயினாக. ஸோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக மினிமம் செவன் டு எயிட் ஹவர்ஸ்னாச்சும் நீங்கள் நைட்டு கண்டிப்பாக தூங்குறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுவும் கரெக்டான நேரத்தில் தூங்குறீங்களான்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் இருக்காது, ஆனால் ஒரு சில பேருக்கு லேட்டாக தூங்கி மார்னிங் வந்து லேட்டாக எழுந்திரிக்கிறனாலையும் கண்டிப்பாக வந்து இந்த kan imai துடிப்பு அப்படின்றது ஏற்படுங்க. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் மெயின் விஷயம். இதை தவிர்த்து நீங்கள் வந்து இல்லை எனக்கு kan imai துடிக்கிறது நான் நல்லதாக நம்புவேன் அப்படின்னா அது உங்களுடைய இஷ்டம். பட் மெயின் வந்து இந்த kan imai துடிக்கிறதுக்கு இது மாதிரி தான் நிறைய காரணங்கள். இன்னொன்று, நிறைய பேர் வந்து டீ காஃபி வந்து நிறைய அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து கண் இமைன்றது துடிக்கலாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து நோட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எந்த டைம் அதிகமாக kan இமை துடிக்குதுன்னு. ஸோ அதை பொறுத்து நான் சொன்ன மாதிரி நல்லா உங்களுக்கு கண்ணுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இல்லை அதேமாரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஐ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்புறேங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அண்ட் இது மாதிரி தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இது மாதிரி மூட நம்பிக்கை இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நன்றி, thank you for வாட்சிங்.